ஹலோ பீப்பர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. வேற லெவலுங்க. அப்பப்பா காலங்காத்தால ஒரு 6 மணிக்கு இந்த பனியில் மலையில் இப்படி எபிசோட் பார்க்கும்போது ஒரு நாள் ஃபுல்லாக ஒரு ட்ரிப் போயிட்டு வந்து ஒரு ஜாலி இருக்கும்ல, அப்படி ஒரு வைப்பு கொடுத்துருக்காங்க. வேறு லெவல், ரெண்டு டீமுமே வேறு லெவல் பண்ணிட்டாங்க. குறிப்பாக மகாநதி வந்து நாங்கள் தோக்குறோம் ஜெயிக்கிறோம், ஆனால் நாங்கள் வைப் பண்ணுறோம் அப்படின்ட்டு ஒவ்வொரு இடங்கள்லையுமே லக்ஷ்மி பிரியாவாக இருக்கட்டும் நம்மளுடைய ராகினியாக இருக்கட்டும் சொல்லிகிட்டே இருப்பாங்க. இந்த இடத்துல ஒரு சக்கரை ஒன்றும் இல்லை, நம்ம விஜயம் காவேரியும் அந்த ஒழுங்காக பாடு ஸ்ப்ரே அடிச்சு போடுவோம்ல, ஒழுங்காக பாட மாட்டாங்க, ஸ்ப்ரே அடிச்சிருவாங்க. பட் இருந்தாலும் அந்த ஸ்ப்ரே அடிக்கும்போது ரெண்டு பேரும் அந்த டவல் எடுத்துகிட்டு வந்து முகத்தை தொடச்சி விடுவாங்க. அப்போ நம்ம பிரியங்கா விக்கா மைண்ட் வைஸில் பேசுவாங்க, ஆன்சர் எவனுக்கு வேணும், ஆன்சர் எவனுக்கு வேணும். அதாவது அந்த ரொமான்ஸ் சீன் வந்து சூப்பராக இருக்குது, எங்களுக்கு ஆன்சர் எவனுக்கு வேணும், இது போதுங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த செம்மையாக சொல்லியிருப்பாங்க. அந்த ஃப்ளோ சூப்பராக இருந்துச்சு. ரெண்டு பேருமே உண்மையுமே சொல்கிறேன், விஜய் காவேரி கிட்ட, அதாவது லக்ஷ்மி பிரியா அண்ட் சுவாமி, கொஞ்சம் அவங்கக்கிட்ட ஒரு டிஸ்டன்ஸ் அப்படிங்கிற மாதிரிலாம் ஏதாச்சும் சில விஷயங்கள் இருக்குது அப்படின்னா சுத்தமாக இல்லைங்க. ரொம்ப ஒரு ஃப்ரெண்ட்லியாக கம்ப்ளீட்டாக அந்த கேமை வந்து சூப்பராக விளையாண்டு கொடுத்தாங்க. ஏன் அப்படி சொல்கிறேன்னா, பொதுவாக சில இடங்களில் கொஞ்சம் நகர்ந்து அது மாதிரிலாம் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரிலாம் இல்லாமல் டோட்டலாகவே எல்லாருமே வந்து களத்தில் இறங்கிட்டாங்க. அந்த ஃப்ரெண்ட்ஷிப் பாண்ட் வந்து முன்னாடி இருந்த எபிசோட்ஸ்க்கு ஷோஸ்க்கு இது வந்து இன்னும் கொஞ்சம் கூடுதலாகிட்டே இருக்குது இல்லையா. ஸோ பழக பழக ரசிகர்கள் ரசிக்க ரசிக்க அவங்க இன்னும் வைப் பண்ணிகிட்டே இருக்காங்க. உண்மையுமே சொல்லணும்னா ஃபஸ்ட் இடத்துல ஒரு விஷயம் நோட் பண்ணேன். அந்த கேம் ஸ்டார்ட் பண்ணும்போது ஒரு என்ன சொல்கிறது, என்னம்மா கண்ணு வரும்ல, அப்போ பார்த்திங்கன்னா நம்மளுடைய மீனா வந்து விஜயை டார்கெட் பண்ணுவாங்க. அப்போ விஜய் லைட்டாக ஷேக் ஆவார். அந்த பாயிண்ட்டை நான் ஏன்னா யோசிச்சேன், அந்த மீனா ஏதோ பண்ணுறாங்க அப்படின்னு மைண்டில் ஸ்ட்ரைக் ஆச்சு. கடைசியில் 1 லட்சத்தை அவங்களே அடிச்சுட்டு போயிட்டாங்கங்க. சரி, எனிவேஸ், நேரத்தில் தோத்தாலும் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக வந்து மகாநதி வின் பண்ணிட்டாங்க நம்மளோட மனசில். உண்மையுமே சொல்லணும்னா ஒரு இடத்துல தோத்துட்டோம் 0 அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லும்போது, இல்லை இல்லை நம்ம வைப் பண்ண வந்திருக்கோம், அந்த 500 இருக்கும்போது நம்ம 0 எடுக்கல இல்லை அப்படின்னு ஒவ்வொன்றையுமே பாசிட்டிவாக எடுத்து பேசினாங்க. பட் ஷோ ரொம்பவே சூப்பராக ரெண்டு டீமுமே பண்ணியிருந்தாங்க. மனோஜ் அங்கங்கே காமெடி பண்ணதை நம்மளுடைய பிரியங்கா அழகாக ஹேண்டில் பண்ணதும் சூப்பராக இருந்துச்சு அப்படிங்கிறதான். எஸ், இந்த இடத்துல இந்த மன்மதராசா ஒளியும் ஒளியும் ரவுண்ட் இருக்கு இல்லையா, அதில் பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் வந்து கிள்ளுவாங்க அந்த ஹீரோயினை. அதாவது பாய் தான் ஒரு கேர்ள் கெட்டப் போட்டிருப்பாங்க, அவங்க இடுப்பு அடிக்கடி கிள்ளுவாங்க. அப்போ என்ன சொல்கிறாங்க, இதை நீங்கள் கரெக்டாக காமிச்சிங்கன்னா நான் விஜய் வீட்டுக்கு அனுப்பிச்சிட்டு போகிறேன், எங்களுக்கு வெண்ணிலாவே போதும் விஜய் அப்படிங்கிறதான். அந்த இடம் ரொம்ப சூப்பராக இருந்தது ஒளியும் ஒளியும் ரவுண்டில். அப்போது விஜய் மேலே லைட்டாக காவேரி கோவப்படுவாங்க. இதில் ஒவ்வொரு இடங்களையும் பார்த்திங்கன்னா சுவாமியவோ லக்ஷ்மி பிரியாவோ சொல்லாமல் பிரியங்கா என்ன சொல்லுவாங்கன்னா, வி போனால் காவும் போகணும், கா போனால் வியும் போகணும் அப்படிங்கிற மாதிரி வீக்கா ஹேஷ்டேக் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அதாவது அந்த அமௌண்ட் எடுக்கிறதுக்காக விஜய் காவேரி ரெண்டு பேருமே ஒன்றா போகணும் அப்படின்ட்டு காவேரி மட்டும் தான் டிசைட் பண்ணுவாங்க. ரெண்டு பேரும் போங்க, உங்களை நாங்கள் பிரிக்க மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி பிரியங்கா சொல்கிறது ஸோ ஸ்வீட். அதுலேயும் நம்ம விஜய் வந்து அந்த வேவ் லென்த்தை சொல்லி என்ன சொல்றது, சிஏ எடுக்க சொல்லி ஃபஸ்ட்டே சொன்னார். தலைவர் கரெக்டாக தான் சொல்கிறாரு, சொன்ன பற்றி கேட்க மாட்டேங்கிறீங்க Kaveri. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு இடங்களையும் சூப்பராக இருந்துச்சு. அந்த ஒழுங்காக பாடு ஸ்ப்ரே அடிச்சு போடுவார்ல, அந்த வைப் அவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வரல, அந்த பாடல் நமக்கு தெரியல அப்படின்ட்டு. அது என்னமோ தெரிலங்க, அந்த பாட்டு பாடுற இடத்துல வந்தால் மட்டும் யாருக்கும் தெரிய மாட்டேங்குது. நானும் இந்த ஷோ ஆரம்பிச்சதுலேருந்து பார்த்துட்டு வெளியில் செம்மையாக பாடிட்டு இருக்காங்க. அதாவது ஆட்டோமேட்டிக்காக அந்த பயமோ இதை நம்ம சரியாக சொல்லிடுவோமோ அப்படிங்கிற அந்த பதட்டமும் ஒரு மாட்டிருக்கு. ஓவராலாக பார்க்கும்போது மீனா வேற லெவல் பண்ணிட்டாங்க. ஃபைனலாக எப்படி சொல்கிறதுனா, தோனி ஒரே பால்ல 6 அடித்து ஒரு ஸ்கோர் பண்ணுவார்ல, அந்த மாதிரி ஒரு விஷயத்த மீனா பண்ணியிருந்தாங்க. டோட்டல் டீமுமே அங்கே பார்த்தீங்கன்னா எப்படி சொல்கிறது, ரவி நல்லா பண்ணியிருந்தாங்க, ரோஹிணி நல்லா பண்ணியிருந்தாங்க. அது மாதிரி ஒவ்வொருத்தரும் அவங்க செமையாக பண்ணியிருந்தாங்க. இங்கேயுமே ராகினி அண்டு நம்மளுடைய நிவின் அவங்களும் பயங்கர சப்போர்ட், பெஸ்ட். அது தனிப்பட்ட முறையில் இண்டிவிஜுவல் பிளேயராக கூட நம்மளுடைய நிவின் தான் வாங்கினார். அது மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து சூப்பராக இருந்துச்சு. ஆனால் ஃபோக்கஸ் ஃபுல்லாக வந்து வி கா அவங்க மேலே தான் இருந்துச்சு. Vijay பற்றி நான் கூடுதலாக சொல்லியாகணும். அதாவது அந்த பாடெல்லாம் பாடி எல்லாமே முடிச்சிருவாங்க, எல்லாமே ஷோவில் எல்லாமே முடிஞ்சிடும். ஆனால் இவர் தனியாக மறுபடியும் வந்து ஒரு துள்ளி குதிச்சு சந்தோஷத்தில் பாடுவார். உண்மையுமே சொல்லணும்னா இந்த கேமரா இதெல்லாம் இருக்குது அப்படிங்கிறத மறந்து அவர் டோட்டலாக வந்து இன்வால்வ் ஆயிருக்காரு அப்படிங்கிற ஒரு விஷயம் தான். சில இடங்களில் நம்மளவே அங்கே பார்க்குற மாதிரி இருக்கும். ஒரு ஷோ, ஒரு நம்ம ஊரில் திருவிழாவில் போட்டியெல்லாம் நடக்கும்போது பார்த்திங்கன்னா நம்மளை தனியாக கேமராவில் ஃபோக்கஸ் பண்ணாங்கன்னா அந்த மாதிரி தான் பண்ணிகிட்டு இருப்போம். அதை ஜெயிச்சிட்டோம் சந்தோஷப்பட்டுட்டோம் ஏ அப்படிங்கிற மாதிரி தனியாக அவர் இண்டிவிஜுவலாக ஒவ்வொரு இடங்களையுமே எனக்கு தெரிஞ்சார். சுவாமியோட அந்த பர்ஃபார்மன்ஸ் மீறி அதனுடைய இன்வால்மெண்ட்டு டோட்டலாகவே தெரிஞ்சுது அப்படிங்கிறது தான். இன்னைக்கான ஷோ செம ஒர்த்துங்க. ஹாட் ஸ்டார்லேயும் பாருங்கள், டிவிலையுமே பாருங்கள். எவ்வளோ டைம் பார்த்தாலும் ஒரு எனர்ஜி லெவல் கிடைக்கும். ஒரு விஷயம் நமக்கு சந்தோஷத்தை தருதுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த விஷயத்தை யோசிக்கவே வேண்டியதில்லை, திரும்ப திரும்ப பார்க்கலாம் அப்படிங்கிற ஒரு விஷயம் தான். ஸோ இன்றைய நாள் நமக்கு சூப்பராகவே துவங்கியிருக்கு அப்படிங்கிறது தான். Vijay and Kaveri promo நினச்சா தான் பயமாக இருக்குது, அதையும் எப்போவே நினச்சிக்கிட்டு அப்புறம் பேசிக்கலாம். ஓகேவா? இதை சந்தோஷமாக நினைங்க. ஓகேவா? உங்களுடைய கருத்துக்கள் ஸ்டேடியம் 0 Point Lakshmi.